அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சந்திக்கிற பல்வேறு பிரச்சனைகளில் முதலாவது, குழந்தைங்க எதையோ பார்த்து பயந்துடுச்சு, சரியான முறையில் தூங்குறதில்லை, நைட்டில் திடுக்கு திடுக்குன்னு எந்திரிக்குது, வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள், ஏதோ ஒரு படபடப்பு, இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம காதில் வாங்குகிறோம். குழந்தைகளை பற்றி சில நேரங்களில் வெளியே விடலாம், சில நேரங்களில் வீட்டில் வையுங்க என்று நம்ம ஹதீஸில் பார்க்குறோம். வெளியே எல்லா நேரத்துலையும் குழந்தைங்களை விட்டுறலாமா அப்படின்னு பார்த்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சூரியன் மறையிற அந்த இரவு படர தொடங்குது இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் குழந்தைங்களை வீட்டில் வச்சு தாளிடுங்க, வீட்டில் வச்சு பூட்டுங்க. இரவு பரவ ஆரம்பிக்கின்ற அந்த நேரத்தில், சூரியன் மறைகின்ற அந்த நேரத்தில் ஷைத்தான் பரவ ஆரம்பிக்கின்றான். ஷைத்தான்கள் அந்த நேரத்தில் தான் ஃப்ரெஷ்ஷாக வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அந்த நேரத்தில் குழந்தைங்களை வீட்டில் வச்சு தாளிடுங்க. இரவு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் குழந்தைங்களை வெளியே விட்டுருங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளில் நம்ம அதை எப்படி எதிர்கொள்ளணும், அந்த விஷயங்களை எப்படி மாற்றணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வீட்டை தாளிடும் பொழுது இரவு நேரத்தில் பிஸ்மில்லா சொல்லி வீட்டை தாழ் போடுங்க. அதுக்கடுத்து விளக்கை அணைக்கும் பொழுது, இரவு படுக்கும் பொழுது விளக்கை அணைக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி லைட் ஆஃப் பண்ணுங்க. பாத்திரங்களை மூடி வையுங்க. பாத்திரங்களில் மூடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி மூடுங்க. தண்ணீர் பாத்திரம் ஏதாவது இருந்தால் அதை மூடுங்க, அதையும் பிஸ்மில்லா சொல்லி மூடுங்க. அப்படி மூடுறதுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா குறுக்க எதையாவது ஒரு பொருளை வச்சாவது அதுக்கு ஒரு மறைவு ஏற்படுத்துகிற மாதிரி சூழ்நிலையை செய்யுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸை ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் இடம்பெற்றுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.